எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன் நான். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போது they are born intelligent, all are unique. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு தனித்துவம் உண்டு. நல்லா இதை கவனிச்சு பாருங்க. என்னைக்காவது நம்ம ஒரு நாளாவது ஏன் நரி வந்து சிங்கம் மாதிரி இல்லை, ஏன் வந்து மாடு வந்து குதிரை மாதிரி இல்லை, ஏன் செம்பருத்தி பூ ரோஜா பூ மாதிரி இல்லை அப்படின்றது நம்மளுக்குள்ள என்னைக்காவது கேள்வி கேட்டது உண்டா? நம்ம என்ன நம்புறோம்? அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அதோடைய குணங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்குன்ற உண்மையை நம்ம ஒத்துக்கிட்டோம். மாடு வந்து பால் கொடுப்பது அதோடைய குணம், குதிரை வந்து ஓடுவது அதோடைய குணம் அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டோம். ஆனால் நம்ம பிள்ளைங்கன்னு வரும்போது மட்டும் நம்ம பிள்ளைங்க ஏன் பக்கத்து வீட்டு பிள்ளை மாதிரி டாக்டர் ஆகலை, பக்கத்து வீட்டு பிள்ளை மாதிரி இன்ஜினியர் ஆகலை, ஏன் பக்கத்து வீட்டு பிள்ளை மாதிரி ஒரு பேங்க் மேனேஜர் ஆகலைன்றதை மட்டும் பெரும்பாலான பெற்றோர்கள் நம்ம அந்த மாதிரி தான் யோசிக்க யோசிச்சுட்டு இருக்கிறோம். வெளித்தோற்றங்களில் ரெண்டு காலு ரெண்டு கை முகம் வாய் எல்லாம் இருக்குது அப்படின்ற இருந்தாலும் முகம் என்ன பார்க்கறதுக்கு ஒரே போல இருக்குதா? கிடையாது. கைரேகை ஒன்று போல இருக்குதா? கிடையவே கிடையாது. கருவிழி ஐரிஸ் என்ன ஒன்று போல இருக்குதா? கிடையாது. வெளித்தோற்றங்கள்ல ஒன்று போல இல்லாத போது எல்லோருடைய குணமும் ஒன்று போல இருக்கணும், எல்லாருடைய தனித்துவமும் திறமையும் ஒன்று போல இருக்கணும் அப்படின்றத மட்டும் யோசிக்கிறது எப்படி கரெக்ட் ஆகும்? அவங்கவுங்க குழந்தைகளினுடைய தனித்துவம் என்னன்னு கண்டுபிடிக்கிறது தான் பெற்றோர்களுடைய முக்கியமான கடமையாகும்னு சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.